போன வேகத்தில் ஒரு கரண்ட் கம்பத்தில் மோதி அவனும் கீழே விழுந்துட்டான். மூர்ச்சையானவனை என் பைக்கை ஓரங்கட்டி நிறுத்தி லாக் பண்ணிட்டு மூர்ச்சையாகிட்டேன்னு நான் விட்டுட்டு போகல. நாடு பூரா உலகம் பூரா நம்ம மனிதநேயத்தை பேசுகிறோம், நம்ம நடக்கலாம் எப்படின்னு அவனை ஆட்டோவில் போட்டு தீபம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஃபஸ்ட் எய்டெல்லாம் கொடுத்து அவனை மூச்சை தெளிய வைக்கட்டும்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். அவனை தெரிஞ்சவன் தான். ஃபோன் பண்ணலான்னு பார்த்து வாசலுக்கு வந்தான், மூச்சுக்கணும். அதுக்குள்ளே புலவர் ரொம்ப நன்றி, உன்னை இடிக்கிற மாதிரி போனேன், தப்பு பண்ணிட்டேன், ஆனாலும் கூட அதுக்குரிய தண்டனை நான் அனுபவிச்சுமா கீழே விழுந்தேன். என்னை பார்க்கும் பார்க்காம போகாமல் என்னை கொண்டு வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணி என்னை காப்பாற்றின பற்றியா, இதை நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். ஆனால் ஒன்று, இதே மாதிரி உதவியை உனக்கு ஒரு காலத்தில் நான் செய்வேன். நான் சார் நம்ம ஏன்டா செஞ்சோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி சமுதாயம் அப்படி தான் சார் இருக்குது இல்லைங்களா? மாறுபட்டு கிடக்குது சமுதாயம். என்ன பெரிய குடும்பம், குடும்பத்தில் நீங்கள் எப்படி இருந்தாலும் வெளியில் வர்றது, வெளி உலகத்தில் நல்லா இருக்கணும் இல்லை, பள்ளி நல்லா இருக்கணும், கல்லூரி நல்லா இருக்கணும், பொது இடங்கள் நல்லா இருக்கணும், பேருந்து நல்லா இருக்கணும். சார் இப்போ தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு நல்லா தெரியும், செல்வ ஐயாவுக்கு. தாம்பரத்துலேருந்து கிளாம்பாக்கம் போகிறது எவ்வளோ வரும்? ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். போன வாரம் பார்க்குறேன், நான் அப்படி ரயிலிருந்து வெளியில் வரேன், ஒரு 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு தாய் தகப்பன் ஆட்டோ கேட்குறாங்க, இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு எவ்வளோ ஆகும்? அந்த ஆட்டோக்காரர் சொன்னார், அன்பாக சொன்னார், ஐயா நீங்கள் 100 ரூபா, அம்மாவுக்கு 100, 200 கொடுங்க, 2 பிள்ளைகளையும் நான் இலவசமாக கூட்டின்னு போயிடுறோம், 200 ரூபா கொடுங்கன்னு. அவன் சொல்கிறான், இந்த 2 பசங்களை மட்டும் நீ கூட்டின்னு போ, நாங்கள் 2 பேரும் பஸ்ஸில் வந்துடுறோன்னா சார். இப்போ எப்படி போகுது சமுதாயம்ன்றதுக்காக நான் இது ஒரு குறிப்பாக சொல்கிறேன். நம்ம கண் முன்னால் எதையும் பார்த்தாலும் நீங்கள் அதை வந்து வேண்டாம்ன்றதை விட, விளக்கிறத விட, அதிலிருந்து பார்த்தோம்னா அதிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வதற்கு கூட ஒரு நீதி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால்தான் பாட்டன் பாரதி சொன்ன வரி எனக்கு ஒரு உயர்வான வரியாக வாழ்நாளில் தெரிகிறது. எத்தனை கோடி இன்பமைத்தாய் எங்கள் இறைவா. அவன் எதையுமே துன்பமாக பார்க்கல சார், அதான் பெரிய ஆச்சரியம். அவனுக்கு வாழ்க்கையில மொத்தமும் துன்பம்தான். ஆனால் மொத்தமும் தனக்கு வாய்த்தது துன்பமாக இருந்தாலும் வாழ்க்கையில் அவன் பார்த்தது இன்பத்தை மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்பே ஒரு கம்ப்யூட்டர் சார். என்ன சொல்றீங்க? நாம கம்ப்யூட்டரை வச்சுட்டு அதை ஆச்சரியமா பார்க்குறோம். நம்ம உடம்பே ஒரு கம்ப்யூட்டர். நம்ம மூளை இருக்குதா தான் சார் ஹார்ட்வேர். மூளை தான் ஹார்ட்வேர். அதில் தோன்றுகிற எண்ணங்கள் தான் சாஃப்ட்வேர்.